இது பாருங்க, Desert flower. தண்ணி எதுவும் போடாம நம்ம ஊர்ல முளைக்கும்ல, அதே மாதிரி முளைக்கிற செடி இதெல்லாம். எப்படி பார்த்தீங்களா? சவுதியில பாருங்களேன், இந்த மாதிரி அழகா பூத்திருக்கு.
பயங்கரமான காத்து. எவ்வளவு அழகா இருக்குல்ல?
சவுதியில பாருங்களேன், இந்த மாதிரி அழகா பூத்திருக்கு.
சவுதியில பாருங்க, செடிகளே இருக்கும். இது எல்லாமே வந்து இதுல வாட்டர் இருக்க மாதிரியே இருக்கும், தெரியுதா?
Desert flower. இங்க சவுதியில இருக்க செடியிலலாம் நிறைய நீர்த்தன்மை ஜாஸ்தியா இருக்குங்க. பாத்தீங்களா? பாத்தீங்களா எப்படி இருக்கு? இந்த மாதிரி அங்கங்க தன்னால முளைச்சிருக்கு.
பாருங்களேன், எவ்வளோ அழகா குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் அழகா இருக்குல்ல?
பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. குட்டி குட்டி பூவா இருக்கு. எல்லாமே மைல்டு பர்சனல் கலர்ஸ் தான் இருக்கு.
சவுதியில எங்க நாங்க நடக்கிற இடத்துலலாம் இது நட்டுருக்காங்க. இது நம்ம ஊர்ல நம்ம சொல்லுவோமே, தலைக்கெல்லாம் கூட என்ன பூ மறந்தே போச்சு, ஞாபகம் தான் சொல்லுங்களேன் என்ன மரம்னு சொல்லிட்டு. நம்ம ஊர் மரம் தான், ஆனால் அழகா இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, எல்லா இடத்துலையும் பிளான் பண்ணிக்கிறாங்க.
தெரியுதா? ஒவ்வொரு இதுலயும் இந்த மாதிரி நம்ம ஊர் மரங்கள் தான் பிளான்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெட் கலர் பூ பூக்கும்ல, அந்த மரம் தானே இது? நம்ம ஊர்ல ஸ்ட்ரீட்ஸ்ல எல்லாம் இருக்குமே, பேர் தெரியல. இங்க பாருங்களேன், ஆலமரமா இது என்ன மரம்? இது எனக்கு ஆலமரமாட்டம் தெரியுது. நம்ம ஊர் மரமா இல்ல என்னன்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு ஒரு பிளான்ட் பாருங்களேன், சவுதி பிளான்ட். பாருங்க, எப்படி குட்டி பூ அழகா இருக்குல்ல? காத்து சவுண்டு கேக்குதா உங்களுக்கு? அப்படி ஒரு காத்துங்க, பாலைவனத்து காத்து, பயங்கர காத்து.